ஆ
தள்ளி நின்று பேசுங்க, உங்களுக்கு சொல்றேன்.
அதான் தள்ளி தான் நிற்கிது. யாரும் இல்லை,
ஆ
யாரும் இல்லை, நான் தான் இருக்கேன்.
அந்த அங்க ஒரு தாத்தா வேலை இருக்குன்னு சொன்னாருல்ல,
யாரு
அவர் ஒரு ஐயா.
அந்த இவரா? ஒயிட் அண்ட் ஒயிட்டா?
ஆ
சரி சரி.
ரொம்ப மோசம்
புரியல.
மோசம். வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி கேட்டாரு.
ஆ சரி.
சரி வீடு வீடு சுத்தம் பண்றது சரிங்கன்னு சொல்லி சொன்னோம்.
ஆ அவர் வீட்டுக்கா?
அவங்க வீட்டுக்கு ஆள் வீடு சுத்தம் பண்றது, டாய்லெட் கிளீன் பண்றதுலாம் சொல்லுவாங்க, நான் கூப்பிட்டு போறேன்னு சொன்னாங்க.
வேலைக்கா? சரி சரி.
ஆ நாங்களும் சரி கார் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ
கூப்பிடுங்க வேலை இருக்கு சொன்னாரு, கூப்பிட்டோம். மறுநாள் நாள் அவர் என்ன சொன்னாரு, அவங்க வீட்டுல பேசி ரொம்ப நாள் ஆச்சாமா,
ஆ ஆ ஆ
அதனால பேசுறதுக்கு ஆள் வேணுமா
பேசுறக்கா?
அப்படின்னு. அப்படி
புரியல. யார் யார் வீட்டில் ஆள் இல்லை?
அவங்க சம்சாரம் அவங்க கூட பேச மாட்டாங்க அம்மா.
சரி சரி. ஆ
அவங்க பேசுறதுக்கு ஆள் வேணுமாம்மா.
பேசுறதுக்காளாம்?
ஓ அப்படின்னு அப்படி
பேசுறதுக்கு எதுக்கு ஆளு?
புரியுது புரியுதே இல்லையா உங்களுக்கு?
இல்லையே, பேசுறதுக்கு எதுக்கு ஆளுன்னு கேட்குறேன். அதுக்கு யார் சம்பளம் தருவா இந்த ஊர்ல? இது என்னடா புதுசா இருக்கு.
அவங்க சம்சாரம் கூட இரு சந்தோஷம் இருந்தோம் ஆச்சம்மா.
ஆ
ஏ கேக்குதே இல்லைங்க?
இப்பதான் கேட்குது. நீங்க சொல்லும் போது கேட்க மாட்டேங்குது. சொல்லுங்க.
அவங்க சம்சாரம் கூட சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆச்சாம்மா.
சண்டையாம்மா அவங்க சம்சாரத்து கூட?
இருக்கா?
உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது, எனக்கு கரெக்டா கேட்க மாட்டேங்குது, அதனாலதான். சம்சாரம் சொல்லுங்க. இருக்கா?
அவங்க சம்சாரம் அவருக்கு சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆச்சாம்மா.
ஆ சரி சரி. ஆ
அதனால இந்த மாதிரி நாங்க தான் இழுச்சு வைக்கல சொல்லி நாங்களே சோத்துக்கு ரொம்ப சிங்கிருக்கோம்.
ஆ அது என்னவாம்மா அவருக்கு இப்ப வேலைக்கு ஆள் வேணுமா என்னன்னு புரியல எனக்கு.
அத அவங்க வீட்டுல பேசுறது இல்லையம்மா சொன்னல.
சரி. ஆ
அவங்க வீட்டுக்காரு அவங்க சம்சாரம் வந்து ரொம்ப நாள் ஆச்சம்மா. ம் சந்தோஷமா இல்லைங்க நீங்க பேசுங்கன்னு சொன்னாரு.
சரி. வெளியூர்ல இருக்கிறாங்களா? சம்சாரத்துக்கிட்டியா? ஏங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அவர்
நிஜமா நீங்க மூணு குழந்தைங்க தகப்பனா?
அவர் சம்சாரம் பேசுறது இல்ல, வெளியூர்ல இருக்கா?
அப்படி இல்லைங்க.
ஆ
உங்ககிட்ட ஏதோ நான் உங்ககிட்ட சொல்லுங்க. ரொம்ப நாள் ஆச்சம்மா.
பேசி ரொம்ப நாள் ஆச்சம்மா.
ஓ, சம்சாரத்து கூட அவங்க சந்தோஷம் இருந்து ரொம்ப நாள் ஆச்சாம்மா.
ஓ சரி சரி. ஆ
அதுக்கு நாங்களும் ஏழு மேலும் எங்களுக்கு வந்து பணம் காசு வச்சிருக்கோம் அப்படி இப்படின்னு பேசுங்கிறாரு.
சந்தோஷமா பேசணுமாம்மா அவர்கிட்ட?
புரியுது இல்லையா? நிஜமா புரியுதே இல்லையா உங்களுக்கு?
எனக்கு புரிஞ்சது என்ன, அவங்க வீட்டுக்காரம்மா பேசுறதில்ல, எங்கேயோ வெளியூர்ல இருக்குது, உங்ககிட்ட பேசி சேர்த்து வைக்க சொல்றாரா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல.
ஓ, அவங்க சம்சாரம் வந்து பேசுறது என்ன அப்படின்னா பெட்ரூம் விஷயம்.
பெட்ரோலா?
பெட்ரூம்
என்னது?
கேக்குது இல்லையா?
உங்க வாய்ஸ் கேட்க மாட்டேங்குதுங்க, என்னங்க அது? ஏன் அங்க டவர் இல்லையா என்ன?
பெட்ரூம்
பெட்ஷீட்டு?
நான் கேக்குதா இல்லையா?
எனக்கு உங்க வாய்ஸ் வார்த்தை ஒன்று ரெண்டு தான் கேட்குது, ஃபுல்லா கேட்க மாட்டேங்குது.
இப்ப கேக்குதா?
இப்ப கேக்குது. ஆ கரெக்டா சொல்லுங்க.
அவங்க சம்சாரத்து கூட அவர் வந்து பேசி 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 ரொம்ப வச்சுனா பெட்ரூம் விஷயம் புரிஞ்சுச்சா?
ஆ சரி.
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நாங்க தான் வரலாம், எங்களுக்கு வந்து வேலை இருக்கு அது இருக்குன்னு சொன்னாரு. உங்களுக்கு அடி
பெட்ரூம்ல என்ன வேலை இருக்கு? பெட்ரூம் கிளீன் பண்ணுமாமா?
ப்ரோ நிஜமா உங்க பேர் என்ன?
ஏங்க என்னங்க இது, அவர் வீட்டுல வேலைக்கு கூப்பிட்டாரு, சரி, அப்புறம் பெட்ரூம் கிளீன் பண்ணுவானா சிரிக்கிறீங்க?
ஐயோ அப்படி இல்லைங்க.
ஆ
உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ற கேளுங்க.
சொல்லுங்க.
அவர் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டாரு.
ஆமா
ஆனா வீடு சுத்தம் பண்றதுக்கு எங்களை மண்டை கழுவிட்டு அவர் வந்து அவங்க வீட்டுல அவங்க சம்சாரம் வந்து சந்தோஷமா இருக்க மாட்டாங்களாம்.
சரி
ஆறு மாசம் ஏழு மாசம் ஆச்சாமா.
சரி சரி.
அதுக்கு உங்க கூட நீங்க யாராவது சொல்லுங்க, நீங்க யாராவது வருவீங்களான்னு கேக்குறாரு அந்த ஆளு.
அதைத்தான் நானும் கேட்டேன். அப்புறம் இல்லை நீங்க ஆரம்பத்துல
எப்போ?
ஃபர்ஸ்டே கேட்டேன், அந்த அம்மா ஏதோ உங்ககிட்ட சண்டை போட்டிருக்குது, அதனால நீங்க பேசி கொடுங்கன்னு சொன்னாரா அவங்க வீட்டுக்காரம்மா?
ஓ பேசி பேசினா அது இல்லை,
ஆ அவங்க வீட்டுக்காரம்மா பேசாம இருக்குது, சண்டை போட்டிருக்குது, நீங்க வந்து பேசி கொடுங்கன்னு சொல்றாரா?
பேசினா அது இல்லை, பேசாம இருக்கிறதுல ஐயோ இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள என்ன இருக்குமோ அந்த மாதிரி இல்லையாமா அவங்க.
சரி.
அதுக்கு நாங்க வேலைக்கு வேலைக்கு கேட்டதுக்கு எங்களை ஏதோ சொல்றாரு,
ஆ ஆ
நீங்க அப்படி ஏதாவது வருவீங்களான்னு.
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
புரியுதா?
அவங்க பொண்டாட்டிக்கும் அவருக்கும் பிரச்சனைன்னா.
சரி, நீங்க இப்ப நீங்க எப்போ இருப்பாங்க? சாயங்காலம் அங்க இருப்பீங்களா?
ஆ நான் வந்துட்டேன், இங்கே தான் இருக்கேன்.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
இல்லை இங்கே தான் இருக்கு.
எப்போ போவீங்க வீட்டுக்கு?
போவேன், தான் வண்டி தான் ரிப்பேர் ஆயிடுச்சா, அதை செயின் இல்லை டைட்டு வைக்கணும்.
ம்
ஃப்ரெண்ட் ஒருத்தனை வர சொல்லி இங்கே தான் இருக்கு.
சரி, எப் எப்போ போவீங்க? எப்போ போவீங்க?
நைட் ஆயிரும்
நைட்டுன்னா எத்தனை மணிக்குள்ள?
ஒரு ஒம்பது ஒம்பதரை.
நான் ஒரு ஏழு ஆறு மணி ஒரு ஆ ஏழு மணிக்குள்ள அங்கே வர்றேன். உங்களுக்கு நேரில் போய் சொல்கிறேன். பைத்தியக்காரனா?
என்னது என்னது என்னம்மா ஒன்றும் புரியல. சரி எடுத்துட்டு வாங்க உங்க அளவை. சரியா
நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரிஞ்சதை எடுத்துட்டு வாங்க.
என்னது பைத்தியக்காரன் தான் சொன்னதா?
அதுதான் புரியல எதுக்கு சொன்னீங்க. ஆ
நான் சொல்றதுதான் தாத்தா திட்டிட்டு இருக்கேன் நானு.
என்னென்ன வேலைக்கு கூட்டி போய் வேலை தரலன்னு திட்டுறீங்களா?
கேக்குதா? இல்ல வேலை இப்போ வீடுல சுத்தம் பண்றதுக்கு ஆள் கேட்டாங்க அப்படின்னா வருவீங்களான்னு சொன்னாங்க. சரிங்கண்ணா.
சரி,
அவரு அவர் யூஸ் பண்றதுக்கு எங்களை யூஸ் பண்றாரு.
அவரு யூஸ் பண்றாரா? என்னத்த
ஐயோ, நீ மரம் மண்டை ஒண்ணுமே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ஏங்க அவரு வீட்டை அவர் தாங்க யூஸ் பண்ணுவாரு, பின்ன நீங்களா யூஸ் பண்ணுவீங்க?
எப்படி தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி பேசுறீங்களா இப்படி?
இல்ல எனக்கு புரியல. அவர் வேலைக்கு கூப்பிட்டாரு நீங்க அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்காரம்மா பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றீங்க.
நிஜமா உங்க பக்கத்து உங்க பக்கத்துல யாரும் இல்லையா?
நான் தனியா தான் நின்றுக்கிறேன்.
அவரு என்னங்கிறாரு ஃபர்ஸ்ட் சொல்ற கேளுங்க. நீங்க வந்து ஜாட பண்ணி சொல்ல நீங்களும் குழந்தைத்தனமா பண்ணிட்டு சொல்லிடுவீங்க.
சரி சொல்லுங்க, எனக்கு புரியல. ஆ
அவங்க சம்சாரம் அவங்க பண்றாங்களாம்மா எங்களை வந்து பத்து பத்தே சொல்லு.
அய்யோ ஐயோ என்னங்க இப்படி சொல்றாரா?
ஆமா, ஏழு மாசம் எட்டு மாசம் ஆச்சுங்கிறாரு. நாங்க ஏழ்மையானவங்க, எங்களுக்கு வந்து வேலை வெட்டிக்கு இல்ல, ம் பணம் காசு சரி வேலைக்கு வீடு சுத்தம் பண்ற கூட்டு போறாங்க, நம்ம காசு கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஆ ஆமா.
நம்மளை யூஸ் பண்றதுக்கு பாக்குறாங்க எப்படி?
ஐயய்யா ஏன் அப்படி இருக்காரு தாத்தா?
அதான் பாருங்க, என்ன என்னங்கிறாரு, உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற வர்றேன்னு கேட்கிறாரு.
ஐயோ ஐயோ சரியில்லையே. ஆ
அதுக்கு நான் என்ன சொன்னேன், அந்த மாதிரி பொண்ணுங்களும் நாங்க இல்லைங்க,
ஆ ஆ
எதுவும் வேலை கொடுப்பீங்க வரலான்ட்டு, வேலை இருந்தா செய்யறதுக்கு வரலான்ட்டு, வீடு சுத்தம் பண்றது சொன்னீங்க.
ஆ
இப்படி தப்பு தப்பா பேசாதீங்க, அது வேலை வீசி வேலை இருந்தா சொல்லுங்க வர்றோம், இந்த மாதிரி இல்லை நாங்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஐயோ அவ்வளோதான், கட் பண்ணி விட்டுருங்க அப்போ
ஆ
அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுற வேண்டியதானே. வேற என்ன பண்ண சொல்றது இல்லையா?
இப்படி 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 எல்லாம் இருக்காது.
இந்த மாதிரி ஆளுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?